எங்களை அவசரமாக சுத்தம் செய்ய வேண்டும் மற்றும் இந்த வீட்டை சீராக்க வேண்டும். அந்த இறந்த பறவை இங்கே சேர்ந்திருக்க கூடாது. பேயான்றே ஒரு வாழைப்பழத்தின் தோலும் இல்லை. ஆரோ. நல்ல யோசனை. எனது பையில் எத்தனை பெரிய செல்ஸ் மார்க்கர்கள் இருக்கின்றன?
நான் வீட்டை நிறமிட்டு விடலாம்.
எனக்கு மஞ்சள் விளங்குகிறது. ஆமாம், சேனை நிறமாக சுவர்களை வரைவோம். நான் கூரையை சிகப்பு நிறமாக செய்ய வேண்டும். முன்புறம் என் பென்சில்களால் அழகான சாளர சட்டங்களை நீங்கள் செய்யலாம். இப்போதுதான் நீங்கள் எல்லாவற்றையும் பார்க்க போகிறீர்கள்.
உதவி.
ஆஹா,
ஒன்று, இரண்டு.
திருத்தங்களை சேர்ப்போம். நான் இதை மஞ்சளாக போடப் போகிறேன். நாங்கள் சிறப்பு காடுகளை உருவாக்கப் போகிறோம். இது புல்வெளிக்காக. நான் இப்போது என் மைதானத்தில் விளையாட முடியும். இது மிகவும் பரவசமாக உள்ளது. நிகோல் தனது புதிய வீட்டில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார். ஹை செய்தி! இது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. ஆனால் நான் மரத்தை முற்றிலும் மறந்துவிட்டேன். அது உடனடி பராமரிப்பு தேவைப்படுகிறது. ஆகவே நான் அதனை பாசனம் செய்ய போகிறேன்.
எவ்வளவு மென்வழியான வாசனை!
நிக்கோலின் வீடு ஏன் சிறந்தது?
ஹலோ எம்.
இதுவே.
நாங்க கீழே சரியா வந்து வருகிறோம். உங்களுக்கு என்ன வேண்டும்?
எங்க மாவட்ட விரைவில் ஒழுங்குபடுத்தவும்.
அது சாத்தியமே.
ஒரு நிமிடம். உங்களுக்கு இளஞ்சிவப்பு பிடிக்குமா?
பொன்னை கூற்று பிடிக்கும். என் வீடு என் பொன்னை போல ஒளியும் பிரகாசமும் கொண்டதாக இருக்கட்டும்.
நீங்கள் யார்?
ஹே, இது என் வீட்டுக்கு தங்கம்.
எனக்கு கிடைத்தது.
எல்லாவற்றையும் வென்று விடுங்கள். இப்போ ஒத்திருக்கும். நாம் அந்த பொன்களை உருக்க வேண்டும். ஹா, மலிவு எரியும் குடுவை வந்துவிட்டது. மிக அற்புதம். அதை கூரை மேல் ஊற்று.
மனத்தை வெளிப்படுத்துவோம்.
அற்புதம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? எனக்கு ரொம்ப ரொம்ப அருமையா தெரியுது.
செவோம் ஒரு ஒண்ணு.
ஆமாம், மோசமில்லை.
ஆஹா, எனக்கு புரிகிறது. உங்களுக்கு கொஞ்சம் அதிக அலங்காரம் வேண்டுமா? சரி, இது நல்லா பார்க்குது. வாருங்கள்.
ரீஸ். பிராவோ மைக், நீ செஞ்சுட்ட.
சரி.
ஒரே நிமிஷம். எது நிறம் உங்களுக்கு பிடிக்கிறது? உங்கள் தேர்வு ஒப்பிட முடியாதது. ஆனால் கம்பளம் எப்படி? அப்புறம் மரங்கள்.
ஆன ஒரு மரம்.
அது செய்யப்படும் மிஸ் ராக்ஸி. அப்படியா? ஓ, அந்த வாடை! இது எனக்குள் கிறுக்கைத்தனம் உண்டாக்குகிறது.
சிறப்பாக முடித்தீர்கள்.
அற்புதம்தான்.
இதோ உங்களுக்கு பரிசு.
இது போதுமா?
பார்க்க தாராளமாக. நன்றி மிஸ். எல்லாம் சரியாக இருப்பது போல தெரிகிறது.
என்னுடைய வீடு இறுதியாக முடிந்துவிட்டது. தினம் ஒரு அழகா.
எவ்வளவு அழகாக இருக்கிறது!
இல்லை.
Asami Rotary Saris Racial Music Rulentiliwa.
உண்மையா?
அது என்ன?
சரி, பரவாயில்ல.
நாம் சில உள்துறை வடிவமைப்பு வேலைகளை செய்ய வேண்டும்.
எளிதான சைன்.
நான் எங்கு தொடங்க வேண்டும்?
ஹம், நான் சிந்திக்கிறேன்.
நீ நீங்கள் செய்யவில்லை.
நன்றி.
என்ன செய்கிறா?
வணக்கம் தங்கை, உன் ஐஸ்கிரீம் காக்கிகைகளை தரலாமா?
ருசியார்.
பூஜ்ஜியம்.
நன்றி.
தாய் தாய் கோபப்பட மாட்டீர்கள் என நினைக்கிறேன். அவரை அருகே எடுத்துச் சென்றாள்.
இனிய கனவுகள். சிறப்பு. போகலாம். ஓ, இதே போல் இந்த சாலை குறி தேவைப்படும். மேலும் காலியான கோக் பாட்டில்களும்.
இப்போது எது நடந்து கொண்டிருக்கிறது? நன்றி.
இப்போது எனக்கு வேண்டிய எல்லாவற்றும் இருக்கின்றன. முதலில் என் குண்டு முழங்கா பொம்மைக்கு ஒரு குளிர்ந்த மேசை செய்வேன். நான் காலியாக இருக்கும் கோக் பாட்டில்களை அதற்காக பயன்படுத்தப் போகிறேன். மேலும் ஒரு நிறுத்தம் குறியீடு அடையாளமும். வாவ், இது நம்ப முடியாதது. நல்லதே. வணக்கம் என் கரடி. இதோ உங்களுக்கான புதிய வீடு. அற்புதமான பெருமூச்சு. நான் உபயோகிக்க பார்க்க அள்ள முடியாது. ஆனால் நீங்கள் வண்ணவான ஆடைகளில் இருந்து அழகான பாய் தயாரிக்க முடியும். இதை எப்படி செய்வது என்பதை நான் உங்களுக்கு காட்டுகிறேன்.
இது சுவை கர்சு மாதிரி இருக்கிறது.
சூப்பர்! எனக்கு இது பிடிக்கும். இது மருமையானது. ஞா உலர் கதிர்வீதிகளுக்காகவும் பாலிகெல்ப தோசைகளுக்காகவும் ஐஸ்கிரீம் அட்டைக்குச்சிகள் பாட்டிலேரியில் சிறந்த தட்டு போலவே இருக்கும்.
அப்படியே போட்டாச். இது அற்புதமாக இருக்கிறது. ஆனால் இந்த சுவர் கிருமியாக இருக்கிறது.
பை பை.
அதை அழகாக மாற்ற நான் உடனே என் வண்ணமான ஒட்டிக்கொள்வதை பயன்படுத்த வேண்டும். அவற்றையெல்லாம் போட்டு விடுவோம். உள்ளே சென்றோம். இப்போது இது மூடப்பட்டுள்ளது. அடுத்தது, ஆஹா, இந்த கண்ணாடி. நான் அதை சுவரில் தொங்க விடுவேன். மஞ்சள் நிற டேப். நான் என்ன செய்பவென்று உங்களுக்கு தெரியுமா? இது எனது இனிய மஞ்சளின் நிறம். பாருங்கள், இது ஒரு சிறப்பு டேபிள் போல உள்ளது. அதை பாருங்கள். எல்லாரும் இதுதான் சிறிய ராஜகுமாரியின் வீடு என்பதை அறியேன். நான் எனக்கு ஒரு கிரீடம் வரைய உள்ளேன்.
எது? இந்த பீதியூட்டும் உயிர் என்ன?
டைம்.
ஒரு இளவரசரா? அதுவும் நகைச்சுவையாக இருக்கிறது.
ரோக்ஸி, என்னிடம் அருகே வராதே.
என் புதிய வீட்டை அலங்கரிக்க நேரம் வந்துவிட்டது. முதலில் நான் ஒரு மெல்லிய கம்பளியை வாங்குவேன். அதில் இலகுவாக சாய்ந்து கேளலாம். அதன் பிறகு இந்த அழகான தங்க திரைமைகளை ஒரு சியால் எழுத்துடன் ஓட்டுவேன். இதனால் யார் இங்கு சியால்வில் அதிகம் செல்வம் உடையவர் என்று அனைவரும் அறியலாம். அற்புதம்.
ஆமா.
எனக்கு தெரியவில்லை.
என் அற்புதமான அலமாரிக்கு கடல் சிப்பிகள் இல்லை.
விடை.
என் கிரீடத்திற்காகத்தான்.
பிரின்ஸும் நானும் சேர்ந்து எடுத்த நினைவூட்டும் புகைப்படங்களால் என் புதிய வீட்டின் சுவர்களை அலங்கரிப்பேன்.
மிகுந்த நன்றி பார்த்ததுக்கு.
பை.
மேலும் என் சிம்மாசனம்.
நான் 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 இன்னும் மறக்க மாட்டேன்.
இங்க ஆண்டி ஆரேசியோர்ச்சம் இறுதி ஒப்பந்தங்கள்.
அது முட்டாள்தனம்.
இப்பயாவது நான் உட்கார்ந்து இந்த அழகை பாராட்ட முடியும்.
இந்த ஆடம்பரமான மேக் ஓவரை பாருங்கள்.
இப்போது இது சிறந்தது.
கூல். கண்ணாடியில் இருக்கிற இந்த அழகி யார்? அவரை உடனே படம் எடுத்து அக்கம் பக்கத்தினருக்கு காட்ட வேண்டும்.
வணக்கம். நான் அழகாக இருக்கிறேன். ஆம், அனைவரும் இதை பற்றி அறிந்திருக்க வேண்டும். சாக்ஸி மீண்டும் தனது மேக்கப்பை காட்டிக்கொள்கிறாள்.
அடியா.
ராக்ஸி, அத பண்ணாதே.
நீங்கள் இல்லை.
ஒருபோதும்.
நிக்கோல்ஸ் சொந்த நிலத்துல என்ன செய்து கொண்டிருப்பாருன்னு எனக்கு ஆச்சரியம். அவர் தேநீர் குடித்துக் கொண்டிருக்கிறார் போல. ஹும், நானும் தேநீர் குடிக்க விரும்புகிறேன். ஹலோ, நான் ஒரு பார்ட்டி வைக்க விரும்புகிறேன். எங்கே அம்மா? இசைக்கான ஸ்பீக்கர்கள்.
ரொம்ப பெரியதா இருக்கும்.
ஒரு டிஸ்கோ பால் அவனுக்காக. விளக்குகளை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டிஜே தேவா.
நன்றி.
நீங்கள் இருவரும் நடமாடும் மேடையை ஒளிர காட்டுங்கள். அருமையான வேலை. இதோ உங்களது பணம்.
ஓ பிரிட்டனி, வணக்கம் நண்பரே. உன்னை பார்க்க மிகவும் மகிழ்ச்சி. என் கொண்டாட்டத்தில் மகிழ்ச்சி செய்யலாம். என்ன எச்சரிப்பது? இசை மிகவும் உயரமாக இருக்கிறது. வணக்கம் பாதுகாப்பு. என் அயலவர்கள் ஒரு விருந்தனை கொண்டாடுகிறார்கள்.
ஏய், என்ன நடந்தது?
அவர்கள்தான். உங்கள் இசை மிகவும் சத்தமாக இருக்கிறது.
நாம் இதை இப்போது கண்டுபிடிப்போம் மிஸ். ஓ, இனி சப்தம் இல்லை. நான் உங்களை கவனித்துக் கொள்கிறேன்.
நான் மன்னிக்கவும், ஆனால் என்ன நிமிடம், உங்களுக்கு என்னிடம் ஒரு விஷயம் உள்ளது. நான் பணம் கொடுத்தால் எப்படி?
வாவ், சரி மிஸ், தொடருங்கள். ஓஹோ, அப்போலோஸ், நான் சென்று விட்டேன்.
யா.
பட்டாசுகள் பற்றி தீ என்ன? அருமை. கூட்டம் இன்னும் நடக்கிறது. நான் தீயை அணைக்கிறேன்.
ஏ,
வாங்க ஆரம்பிப்போம். எங்களுக்கு ஒரு தீ அணைப்பு சாதனம் இருக்கிறது. அது வேலை செய்தது.
எனக்கு மிகவும் பயமா இருக்கிறது.
மம்மா மியா, என்னால் என் புதிய வீட்டில் என்ன நடந்தது?
இது சாதாரண.
நிக்கோல், நான் உன்னிடம் தங்கி இருக்கலாமா? தயவு செய்து.
கண்டிப்பா. உங்களுக்கு செய்ய வேண்டுமா? நான் பகிர முடியும். இதோ ஒரு சாய் கூட்டம்.
என்னடா இது?
உன்னிடம் சாவி இருக்க வேண்டும். என்னிடம் என்ன இருக்கிறேன் பார்க்கலாம்.
எனக்கு சில இனிப்பு பொருட்கள் கிடைத்தது.
ஓ, நீங்க பகிர்ந்து கொள்ள முடியுமா? தயவு செய்து. என்ன கடினம். உங்களுக்கே சேமிப்புகள் உண்டு. அருமை, அது அருமை. கடினம்.
நீங்க முக்கியத்தை குறித்து பேசுகிறீர்கள். நன்றி.
என்னவென நம்புகிறேன்.
ஆயோ, இது மிகவும் ஏழையா இருக்கிறாய். ஓஹா, தைரியமாக இருக்கணும். கேடு இல்ல.
இல்ல, எனக்கு அது பிடிக்கும். ஆனால்
என் தொண்டை எரிகிறது.
என்னிடம் ஒரு அற்புதமான எண்ணம் உள்ளது. மார்ஷ்மெல்லோக்களை வறுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சுவையாக இருக்கிறது. ஓ நிக்கோல், நாம மைக்குக்கு உதவ வேண்டும். என்னுடைய பாதுகாப்பு பெட்டிக்கு உனக்கு சாவி இருக்கிறதா? ஓ ஆமாம்.
அழகான நாள்.
அரைந்ததொரு தலை. ஓ,
என் கைக்கு என்ன ஆகிறது?
அதில் ஏதோ ஒன்று உள்ளது.
யாராவது கெல்லியை மூடுங்கள். ஓ, இரண்டு பிறை. ஓ பிரிட்னி, எனக்கு உதவிக்கரம் அளிக்க முடியுமா? சரி மைக், நான்கு நேரத்தில் நெருப்பு அணைப்போம். அது மிகவும் நல்லது. நன்றி பிரிட்னி. மேன்மை.
நீங்கள் இங்கே வாசிக்க வேண்டும்.
ஒரொன்று மட்டும் மீதம் உள்ளது. சரியாக இருக்கு.
ஓ,
ஏ-
நீ பொருந்தும் பெண்ணே. வாவ், என்ன ஒரு அருமையான பாதுகாப்பு. முதல் நான் போகலாமா? நன்றி நண்பர்களே. இந்த முறை என்ன இருக்கிறது என்று ஆச்சரியமாக இருக்கிறது. பார்க்கலாம். ஓ இல்லையோ, துர்மணமான வெங்காயம். இது பயங்கரமாக இருக்கிறது. அதை வைக்க பிரிட்னி, இது சிக்கி நாற்றம் வருகிறது. நான் இதை சாப்பிட மாட்டேன். எப்படியும் இல்ல மருந்து, எப்படியும் இல்ல. நியமப்படி விளையாடணும், சரியா? அந்த மாதிரி வெறுப்பாக இருக்கு.
ரோஸ்,
நான் முடியாது. இது ஒரு கியாடுமை கனவு. இந்த வெங்காயங்களிலிருந்து ஆழத் தோன்றுகிறது. ஓ, என் மஸ்காரா.
பரவாயில்லை, நீ இன்னும் அழகானவள்.
இப்போது அதை திறக்க எனக்கான நேரம் வந்துள்ளது.
சரி, நானும் அதை சீர் செய்து விட்டேன்.
ஆண்டி பார், எனக்கு பிடிக்கும். அது ஒரு அருமையானது. என்ன? ஹலோ ரூபி,
நீங்கள் பகிர விரும்புகிறீர்களா?
என்ன, நீ பகிர விரும்புகிறாயா? என்னை பற்றி என்ன?
உங்களுக்கு
நான் அவரை மன்னிக்கிறேன்.
யக்கர், இது எனது.
மற்றும் நான் போகின்றேன்.
அதை சாப்பிட.
அதுதான் எதி.
பிரியா,
என்னிட்ட ஒரு மற்றும் சில குச்சிகள். இது எல்லாம் உனக்காக தான் பிரிட்னி. சரி, என்னிடம் உள்ளது என்ன? ஒரு பிளாஸ்டர்.
அப்போ நான் என்ன செய்யணும்?
இது கொஞ்சம் விசித்திரமாக இருக்கு.
அது விபத்தாக இருந்தது. ஓ,
மன்னிக்கவும், தைரியசாலி நானே.
நீங்களா?
நன்றி.
என்னை அணுகு.
ஓஹோ,
எனக்கு கத்தி இருக்கிறது.
ஆமாம், அருமை. இது விருது நாள். நான் மேலும் விருதுகளை விரும்புகிறேன்.
நான் சாக்லேட் விரும்புகிறேன்.
வாவ், அருமை. நான் சம்மதிக்கிறேன். என் கனவு நனவாகியது. ஓ நிக்கோல், நிறுத்து. எனக்கும் ஒரு உத்தி உண்டு. என்ன இல்லையா?
எனக்கு உணவு மிகவும்
என்ன
அது
பிடிக்கும்.
மாயாஜாலம்?
மீண்டும் நான் தான். என்னம்னு நான். அது விசித்திரம்தான். பெண்களின் சில வெங்காயங்களுக்கு உங்களை ஒப்படையுங்கள்.
தயவு செய்து உங்களுக்கே உதவி செய்க. நீங்கள் இதை சாப்பிடணும். சரி, ஆமா, சரி. அழகான யோசனை இல்ல?
அல்ல வேலை பிரெட். ஐந்துக்கு ஐந்து.
நான்
மாப்ள காகிதம் கத்தி விளையாடலாம்.
நான் வெற்றி பெற்றேன். அதனால் நான் முதலில் செல்வேன். இந்த முறை எனக்கு அதிர்ஷ்டம் எனக்குள் வருவதாக நம்புகிறேன்.
வாவ், எனக்கு ஐஸ்கிரீம் கிடைக்குது.
இது
இது அற்புதமாக இருக்கிறது.
அதுவா? எனக்கும் வேண்டும்.
ஏ
யாரும் பார்க்காத போது நான் என் செலவை திறக்கப் போகிறேன்.
அது போலத்தான் தெரிகிறது.
என்ன உணவு இருந்தது? சரி, அதை நான் முயற்சிக்க வேண்டியிருக்கும். ஊ ஓ மனிதா, அது நன்னா இல்ல. ஹே மைக், உன் முறை சொல்லு.
ஜெய், பார்க்கலாம்.
எதற்காக பயன்படுத்தப்பட்டது?
இங்கே மூணு பேனா இருக்கிறது. அருமை. அது மந்திரமாம் போல. எனக்கு ஒரு பிரதிபலமான யோசனை வந்திருக்கிறது. இதை முழு வலுமூச்சில் இயக்கி ஐஸ்கிரீம் வரைந்தால் எப்படி இருக்கும்? அதிர்ச்சி. பிரிட்னி மிகவும் பொறாமையாக இருப்பார். நாம் அதை சில நிறங்கள் கொண்டு கொஞ்சம் பழுப்பு நிறமாக குதிர்த்து விடலாம்.
போர் வீரன் நான் தான்.
அருமை.
அது உண்மையா? வெறுங்காலி முடியாது.
தயவு செய்து.
அண்ணே, நானும் பூனை உணவை சாப்பிட விரும்பவில்லை. ஆனால் எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது.
சாத்தியமே இல்லை.
நான் தனது மீள் புள்ளியாய் ஒரு பூனைக்குட்டியை விரைவில் வரையப் போகிறேன். அது மிகவும் அழகாக இருக்கும். ஆமாம், இன்னும் சில விவரங்கள்.
ஓ, என்னை ரொம்ப கவர்ந்தது.
அச்சா, பார்ப்போம்.
ஆமா,
ஹை செல்லமே, உனக்கே உதவிகரமாக இரு.
இது என்ன?
அதை சாப்பிட சுதந்திரம் உண்டு.
ஓ my God,
எனக்கு தெரியவில்லை, எனக்கு தெரியவில்லை.
சரி, கவலைப்படாதே.
சரி, இந்த மேற்றாட்டம் அருமையா இருக்குது. எம்மோ, நான் முதலாளி. மேலும் எனக்கு வண்ணக்குள் இருக்கிறது.
நான் கடக்கிறேன். அற்புதம்.
எனக்கு தெரியாது. எழுந்திருங்கள் நண்பர்களே, அவற்றெல்லாம் எனதுதான். இதோ எனது சாப்ஸ்டிக்குகளும்.
அவற்றை பயன்படுத்த எப்படி என்று தெரியவில்லை. கிட்டத்தட்ட.
ஆமா ஆமா, வாங்க.
ஆமா. ஓ,
என்ன? என்னை அனுசரிக்க விடுமை.
நான் கற்பிப்பேன்.
அதை பொறுக்கி என்னிடம் கொடு. பாரு, நீ ஊக்கங்களையும் ரோல்வையும் எடுத்துக்கொள். சரி, இப்போது நீ உங்கள் வாய் திறக்கணும்.
ஓ, நன்றி. அவை உண்மையில் ரொம்ப சுவையானவை. பிரிட்னி, நீ என்ன ஊட்டுவையா?
சரி, இதோ நாம போகிறோம்.
இதோ உங்களுக்கு.
ஓ, அது உண்மையிலேயே இப்போது வலிக்கிறது.
மன்னிக்கவும், மன்னிக்கவும்.
உன் விஷயத்தை திறந்து பாரு.
ஏ, அங்கே ஏதோ ருசியானது இருக்க வேண்டும்.
ஓ, உனக்கு காயமா? நான் நன்றாக இருக்கிறேன். இதை உண்ண வேண்டும் என்று சொல்லாதே. முடியாது. வா வா, தீர்க்க சக்தியுடன் இரு. சரி, சத்தியமாக எனக்கு பயமாக இருக்கின்றது.
என்ன செய்ய வேண்டும் என தெரியவில்லை.
இது அருவருப்பாக இருக்கிறது. உள்ளே முட்டாள்தனமானது. நம்மால் முடியும். என்னால் வாந்தி வருகிறது. அது ஒரு துயர கனவு போல உள்ளது. மிகவும் அருவருப்பாக இருக்கிறது. நான் முடித்து விட்டேன். அது செயல்படாது.
அது கடுமையாகி கிடக்கிறது. அதை என் கைகளால் முயற்சித்து பார்க்கிறேன். ஓ, என்ன சத்தம்!
அவள் உண்மையில் அவைகளை தின்கிறாளா? நான் முடித்து விட்டேன். வா நிக்கோல்.
சரி, உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்ப்போம்.
பெரியதொரு.